அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் விஜயதசமி, வெற்றி தரும் விஜயதசமி. இந்த நவராத்திரி 9 நாள் கொண்டாடணும் இல்லையா? அந்த நவராத்திரி 9 நாள் கொண்டாட்டங்களுடைய நிறைவு பலன் தரக்கூடிய நாள் தான் விஜயதசமி. விஜயம் என்றாலே வெற்றி என்றுதான் பொருள். அர்ஜுனனுக்கு விஜயன் என்ற ஒரு பெயர் உண்டு. 9 நாள் இந்த தீமைகளை எதிர்த்து அம்பாள் போர் செய்தாள். அந்த போரின் வெற்றியை குறிப்பதுதான் 10வது நாளாகிய தசமி. நேற்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செய்திருப்போம் அல்லவா? அதுல நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள், படிக்கிற புத்தகங்கள் இவற்றை எல்லாம் பூஜையிலே வைத்து நம்ம வழிபட்டு இருப்போம். அதற்கெல்லாம் மறுபடியும் சந்தனம் தெளித்து புனர்பூஜை போட்டு அவைகளை திரும்ப நம்ம உபயோகப்படுத்துகின்ற நாள் தான் இந்த விஜயதசமி நாள். இந்த விஜயதசமி நாள் பூஜை, இந்த புனர்பூஜை என்பது எப்படி செய்ய வேண்டும்? சில பேர் கலசத்திலே வைத்திருப்பார்கள், சில பேர் ஒரு சின்ன உருவத்திலே விநாயகர் சதுர்த்தி ஆட்டம் வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துர்க்கை உருவத்தையே ஆவாகனம் செய்து அதை விசர்ஜனம் செய்வார்கள். நமக்கு அந்த வழக்கமெல்லாம் கிடையாது. கலசத்துல நம்ம தீர்த்தத்தில் ஆவாகனம் பண்ணி பூஜை செஞ்சிருந்தா புனர்பூஜை போட்டு அந்த தீர்த்தத்தை நம்ம செடி கொடிகளுக்கு நம்ம ஊற்றி விடலாம். அல்லது நம்மளே பார்த்தீங்கன்னா புரோட்சணம் பண்ணிக்கலாம். இல்லை குளியல்ல நம்ம சேர்த்து அதுக்கு அந்த தண்ணியை சேர்த்து நீராடலாம். அதை பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த புனர்பூஜை செய்து மறுபடி வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு புனர்பூஜை செய்து மறுபடி சந்தனத்தை தெளித்து அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து கட்டாயமாக பயன்படுத்த வேண்டிய நேரம்தான் இந்த விஜயதசமி நேரம். புதிய தொழில் தொடங்குகின்ற நேரம் இது. காலையில பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6ல இருந்து 7:30 வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அந்த யமகண்டம் கழித்து 7:30 மணிக்கு மேல நம்ம புனர்பூஜையை செய்து நம்முடைய காரியங்களை எல்லாம் நம்ம ஆரம்பிக்கலாம். குறிப்பா நல்ல ஹோரையில தான் செய்யணும் என்று நினைக்கின்றவர்கள் 9 மணிக்கு மேல 10:30 மணிக்குள்ள இது செய்யறது ரொம்ப சிறப்பு, அற்புதமான நேரம். இந்த தசரா என்று இதை கொண்டாடுவார்கள். நீங்க திருச்செந்தூர்ல இருந்து இந்த கன்னியாகுமரி அந்த பாதையிலே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அம்மன் இருக்கு. அந்த அம்மனுக்கு முத்தாரம்மன், முத்துக்களை ஆரமாக போட்ட அம்மன் என்று பெயர். அந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரொம்ப அற்புதமான சூரசம்ஹாரம் எப்படி திருச்செந்தூர்ல நடக்குதோ அதே மாதிரியே இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும். திருமலையில பிரம்மோற்சவம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பிரம்மோற்சவத்துல நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மோற்சவத்தினுடைய நிறைவு நாள் சக்கர ஸ்நானம், அவப்பிரத ஸ்நானம் என்று சொல்வார்கள். அது நாளைக்கு மாலையில பார்த்தீங்கன்னா கொடி இறக்கம், துவஜ அவரோகணம், கொடியை ஏற்றி அந்த உற்சவத்தை தொடங்குவார்கள். பிரம்மோற்சவத்தினுடைய நிறைவிலே அந்த கொடியை இறக்குவார்கள், துவஜ அவரோகணம் அப்படின்னுட்டு. இந்த வெற்றி எப்படி அம்பாளுக்கு கிடைத்தது? அதற்கு ஒரு சின்ன கதை இருக்கு. தனு ரம்பன். அந்த தனு என்கிற அரசனுக்கு ரம்பன் காம்பன் 2 குமாரர்கள் இருந்தார்கள். அவர்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பன் தனக்கு பின்னாலே ஒரு வலிமையான அசுரன் பிறக்க வேண்டும் என்று நினைத்து அன்னபானங்கள் என்று நீரிலே தவம் செய்தான். இவன் இந்த தவம் பலித்து விட்டால் நமக்கு ஆபத்தாக போய்விடும் என்று நினைத்து அந்த இந்திரன் முதலை வடிவம் எடுத்து அவனை கொன்று விட்டான். ஆனால் இந்த ரம்பன் பஞ்சாக்னி 5 அக்னிகளை வளர்த்து தொடர்ந்து தவம் செய்து அந்த தவத்தினுடைய இறுதியிலே தன்னுடைய தலையையே கிள்ளி அந்த அக்னியிலே சமர்ப்பித்த உடனே என்ன ஆயிற்று என்று சொன்னால், அந்த அக்னி தேவன் மனம் மகிழ்ந்து ஒரு வரம் தருவதற்கு தயாரானான். அந்த வரம் எப்படிப்பட்ட வரம் என்று சொன்னால், இவன் கேட்கிறான், எனக்கு யாராலும் வெல்லப்படாத ஒரு புத்திரன் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, நீ முதல் முதலிலே எதை பார்க்கிறாயோ அதன் மூலமாக உனக்கு புத்திரன் தோன்றுவான் என்று சொன்னவனை இவன் முதல்ல பார்த்தது எருமை. அதனால எருமை வடிவம் உள்ள, அதாவது எருமை தலையோட கூடிய மகிஷாசுரன் என்கிற அசுரன் பிறந்தான். அவன் மகாமேருவிலே 10,000 ஆண்டுகள் தவம் செய்து மரணமிலா பெருவாழ்வை கேட்டான். அப்படி கேட்கின்ற பொழுது எனக்கு யாராலுமே மரணம் வரக்கூடாது என்று கேட்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை விட்டு விட்டான். பெண்களாலே மட்டும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்கிற விஷயத்தை அவன் மறந்து விட்டான். காரணம், அவன் பெண்களை எளிமையாக நினைத்தான், அவர்களை வென்று விடலாம் என்று நினைத்தான். எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை இருக்கும் இல்லையா? ஆகையினாலே அவன் தவம் செய்து மரணமில்லாத ஒரு பெரிய ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டு தேவர்களை எல்லாம் மிக மோசமான முறையிலே போர் தொடுத்து அவர்களை எல்லாம் அடிமையாக்கினான். அப்பொழுது தேவி மகிஷாசுர மர்தினியாக தோன்றி அந்த மகிஷாசுரனை வென்றாள் என்பது கதை. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த விஜயதசமி நாள். தேவி வதம் செய்து, அசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினியாக வெற்றி பெற்ற நாள் இந்த விஜயதசமி நாள். அந்த மகிஷாசுரனை வதம் செய்த ஒரு தலம் ஒன்று சொல்லுவார்கள், அது தேவிப்பட்டினம் என்று சொல்லுவார்கள். 9 நாள் போர், 10ஆம் நாள் வெற்றி, அதுதான் விஜயதசமி. எதை தொடங்கினாலும் வெற்றியை தருகின்ற நாள் விஜயதசமி நாள். அதனால்தான் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருவதற்காக அக்ஷராபியாசம் ஆரம்பிப்பார்கள். பல கோயில்களிலே அந்த நிகழ்ச்சி இருக்கு. வன்னி மர பூஜை நாளைக்கு கட்டாயமா செய்யணும் என்பாங்க. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வன்னி மரத்துக்கு அம்பு போடுகின்ற நிகழ்ச்சி நடைபெறும். மகாலட்சுமி பூஜையை நாளை செய்வதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் ஏற்படும். லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இப்படி வெற்றியை தருகின்ற விஜயதசமி என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு நாளை காலை எழுந்து மறுபடியும் இந்த புனர்பூஜை என்பது மறுபடியும் ஸ்தோத்திரங்களை எல்லாம் செய்து கொஞ்சம் பால் பழங்கள் எல்லாம் வைத்து படைத்து சந்தனங்களை எல்லாம் தெளித்து நேற்று என்ன விஷயங்களை எல்லாம் நம்ம அந்த பூஜையில வைத்தோமோ அத்தனையும் எடுத்து மறுபடியும் வணங்கி முதல் முதலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாள்தான் விஜயதசமி நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த விஜயதசமி நாளிலே நாம் புதிதாக ராமாயணம் படிக்கலாம், மகாபாரதம் படிக்கலாம், தேவியினுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லலாம், புதிதாக ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்ளலாம், புதிதாக ஒரு தொழிலை தொடங்கலாம். அந்த தொழில் அபாரமான வெற்றியை பெறும். வேறு எந்த விதமான நம்ம நாளையும் பார்க்க வேண்டியில்லை. வெற்றியை தரும் விஜயதசமியிலே தொடங்குகின்ற எந்த செயலுமே வெற்றியை தானாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதுதான் விஜயதசமியினுடைய தாத்பரியம். இப்படிப்பட்ட வெற்றியை தரும் விஜயதசமியிலே அம்பாளை வணங்கி அபிராமி அந்தாதியிலே ஏதேனும் ஒரு பாடலை நாம் பாராயணம் செய்து அந்த அம்பாளினுடைய அனுகிரகத்தை பூரணமாக பெறுவதற்கு ஏற்ற நாள் விஜயதசமி நாள். மறுபடியும் சொல்லுகின்றேன், முதல் நாள் சரஸ்வதி பூஜை வைத்த பொருள்களை புனர்பூஜை செய்ய வேண்டிய அந்த நேரமானது காலையிலே 7:30 மணிக்கு மேல் செய்யலாம். குறிப்பாக காலை 9:10 ஆரம்பித்து 10:40 வரைக்கும் இந்த புனர்பூஜையை செய்து அந்த பொருள்களை எல்லாம் மறுபடியும் நம்ம பயன்படுத்த தொடங்கலாம். வெற்றியை தரும் விஜயதசமியிலே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை அவசியம் தொடங்குங்கள். அந்த நல்ல காரியமானது உங்களுக்கு பரிபூரணமான வெற்றியை பெற்றுத்தரும்.